ஒரு நாட்டில் நான்கு வாலிபர்கள் இணைப்பிரியாத நண்பர்களாக வாழ்ந்து வந்தனர். நாட்டில் பஞ்சம் ஏற்பட சந்தோஷமாக சென்ற அவர்களின் வாழ்க்கையில் கஷ்டகாலம் தொடங்கியது. இனி இங்கிருந்தால் எதுவும் செய்ய முடியாது என்று நான்கு நண்பர்களும் ஒன்றாக கூடி கடல் கடந்து வியாபாரம் செய்ய போவதாக முடிவெடுத்தனர். மறுநாள் அந்த நான்கு நண்பர்கள் கப்பலில் பயணம் செய்து ஒரு செல்வ செழிப்பான நாட்டில் வந்திறங்கினர். அப்போது அந்த நான்கு நண்பர்களில் ஒருவன், நண்பர்களே, இந்த நாளை சரியாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வருடம் கழித்து இதே நாளில் இங்கு எல்லோரும் சந்திக்க வேண்டும். அதற்குள் உங்களால் எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ சம்பாதித்துக் கொண்டு இங்கு வந்துவிட வேண்டும் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டு அங்கிருந்து ஆளுக்கு ஒரு திசையாக பிரிந்து சென்றனர். சரியாக ஒரு வருடம் கழித்து அந்த நான்கு நண்பர்களும் அதே நாளில் அவர்கள் பிரிந்த இடத்தில் சந்தித்துக் கொண்டனர். ஒவ்வொருவரின் திறமையை பொறுத்து சம்பாதித்த பணத்துடன் தங்கள் தாய் நாட்டிற்கு புறப்பட்டார்கள். தாய் நாட்டிற்கு வந்து சேர்ந்தபோது நண்பர்களில் ஒருவன், நண்பர்களே, இனி இங்கிருந்து மூன்று நாட்கள் காட்டு வழியில் பயணம் செய்தால்தான் நம்முடைய கிராமத்தை அடைய முடியும். காட்டு வழியாக செல்லும் போது திருடர்களின் நடமாட்டம் இருக்கக்கூடும். எனவே நம்முடைய பணத்தை தனித்தனியாக வைத்திருந்தால் பாதுகாப்பு இருக்காது. எல்லோருடைய பணத்தையும் ஒரே பையில் வைத்துக் கொண்டால் நான்கு பேரும் ஒரே பையை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ள முடியும் என்று கூற மற்றவர்களுக்கும் அது சரி என்று தோன்றியது. இப்படியே நான்கு நண்பர்களும் அந்த பணத்தை பத்திரமாக எடுத்துக்கொண்டு பயணத்தில் இருக்க சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து இருள் வரத் தொடங்கியது. நண்பர்களே, இதற்கு மேல் இந்த காட்டிற்குள் பயணம் செய்வது நல்லதல்ல. எனவே தூரத்தில் தெரிகின்ற வீட்டிற்கு சென்று அங்கு இந்த இரவை கழித்துவிட்டு மறுநாள் பயணத்தை தொடர்வோம் என்று நண்பர்களில் ஒருவன் கூற அனைவரும் அந்த வீட்டிற்கு சென்றார்கள். அது ஒரு விவசாயியின் வீடு. காட்டை சீரமைத்துக் கொண்டிருந்த விவசாயி தன் வீட்டை நோக்கி வருகின்ற அந்த நான்கு வாலிபர்களை கவனித்தார். விவசாயியிடம் வந்தவர்கள் தாங்கள் யார் என்பதையும் எதற்காக வந்தோம் என்பதையும் கூற அவர்களை மகிழ்ச்சியோடு வரவேற்று அவரால் முடிந்த உணவுகளை சமைத்து அவர்களுக்கு பரிமாறினார். தங்களின் பணத்தை பாதுகாப்பாக வைக்கும்படி அந்த விவசாயியிடம் தந்துவிட்டு, ஐயா பெரியவரே, இந்த பணத்தை நாங்கள் நான்கு பேரும் சேர்ந்து வந்து கேட்டால் மட்டுமே தர வேண்டும் என்று கூறிவிட்டு அந்த இரவு நிம்மதியாக தூங்கினார்கள். மறுநாள் விடிந்ததும் அந்த நான்கு நண்பர்களும் புறப்பட தயாராக நண்பர்களில் ஒருவன், நமக்காக இந்த வயதான காலத்திலும் நல்ல உணவை சமைத்து தந்தார், இவருக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று கூற மற்ற நண்பர்களும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். உடனே கடப்பாறை மண்வெட்டியுடன் அந்த விவசாய நிலத்தை சீரமைத்து தரலாம் என்ற முடிவுடன் வேலையில் இறங்கினார்கள். இதை பார்த்து மகிழ்ச்சியடைந்த விவசாயி அவர்களுக்காக காலை உணவை தயார் செய்து கொண்டிருந்தார். நண்பர்களில் ஒருவன் மண்ணை வெட்டும் போது ஏதோ விசித்திரமான சத்தம் வருவதை கேட்டான். மற்ற நண்பர்களும் அருகில் வர அந்த இடத்தை ஆழமாக தோண்ட ஒரு வெண்கல பானை கிடைத்தது. அந்த பானைக்குள் ஒரு வரைபடம் இருந்தது. அந்த வரைபடத்தில் இந்த நிலத்தில் எங்கெங்கு எவ்வளவு புதையல் இருக்கிறது என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அதை பார்த்ததும் நான்கு நண்பர்களின் மனதிலும் ஆசை என்ற அரக்கன் குடிவந்தான். இந்த பெரியவரிடம் இந்த நிலத்தை கேட்டால் விலைக்கு தரமாட்டான். ஏனென்றால் அவனின் வாழ்வாதாரமே இந்த நிலம்தான். ஆனால் நமக்கு நிலம் சொந்தமானால்தான் இந்த புதையல்களை எடுக்க முடியும். அதற்கு என்ன செய்யலாம் என்று நண்பர்களில் ஒருவன் கேட்டான். பலவிதமான திட்டங்களை நான்கு நண்பர்களும் போடத் தொடங்கினார்கள். இறுதியாக ஒரு திட்டத்தை தேர்ந்தெடுத்தார்கள். அப்போது நான்கு நண்பர்களில் ஒருவன் அந்த பெரியவரிடம் சென்று, ஐயா, அந்த பணம் இருக்கும் பையை எடுத்துக் கொடுங்கள், நாங்கள் எங்கள் கிராமத்துக்கு புறப்படுகிறோம் என்று கூறினான். அவன் ஒருவன் மட்டுமே வந்திருப்பதை பார்த்த விவசாயி, நீ ஒருவன் தானே வந்திருக்கிறாய், மற்ற மூன்று நபர்கள் எங்கே? நீங்கள் நான்கு பேரும் ஒன்றாக வந்தால்தானே நான் அந்த பணத்தை தருவேன் என்று கூற, ஐயா, அவர்கள் வேலை செய்து களைப்பாக இருப்பதாக கூறி என்னை மட்டும் அனுப்பி வைத்தார்கள். நம்பிக்கை இல்லை என்றால் வெளியே வந்து அவர்களிடம் நான் கேட்கிறேன், அதை பாருங்கள் என்று அவரை வீட்டிற்கு வெளியே அழைத்து தூரத்தில் இருந்து அவர்களை பார்த்து எடுத்து வரவா என்று சத்தமாக கேட்டான். அப்போது அங்கிருந்த நண்பர்களில் ஒருவன், ஐயா, சீக்கிரம் அவனிடம் கொடுத்து விடுங்கள் என்று சத்தமாக கத்தினான். அதை கேட்ட விவசாயி அந்த பணப்பையை எடுத்து அந்த வாலிபனிடம் கொடுத்தார். அதை வாங்கியவன் வேக வேகமாக அங்கிருந்து புறப்பட்டு சென்றான். கொஞ்ச நேரம் கழித்து அந்த நண்பர்களில் மூன்று வாலிபர்கள் மட்டுமே வருவதை விவசாயி ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தார். அவசரமாக புறப்பட வேண்டும் என்று பணப்பையை பெற்றுக்கொண்டு, உங்கள் நண்பன் வந்தானே, இன்னும் நீங்கள் புறப்படவில்லையா என்று விவசாயி கேட்டதும் மூன்று நண்பர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். ஐயா பெரியவரே, எங்களுக்கு தாகமாக இருக்கிறது என்று குடிப்பதற்கு தண்ணீர் எடுத்து வரும்படி அவனை அனுப்பினோம். வருவதற்கு நேரமாகவே நாங்களே வந்துவிட்டோம். இப்போது பணப்பை எங்கே, தண்ணீர் எடுக்க வந்த அவன் எங்கே என்று கேட்டதும் விவசாயிக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. தன்னையும் இந்த மூன்று நண்பர்களையும் ஏமாற்றிவிட்டு பணத்துடன் இன்னொருவன் சென்று விட்டான் என்பதை மற்ற மூன்று வாலிபர்களிடம் புரியும்படி கூறினாலும் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இல்லை பெரியவரே, நீங்கள் இருவரும் ஏதோ ஒரு திட்டத்தை போட்டு எங்கள் மூன்று பேரை ஏமாற்ற நினைப்பதாக தெரிகிறது. ஒன்று, எங்களுக்கு எங்கள் பணம் வேண்டும், இல்லை என்றால் உங்கள் நிலத்தை எங்களுக்கு தந்துவிட வேண்டும் என்று நண்பர்களில் ஒருவன் கோபமாக பேசினான். நீங்கள் என் மகன்களை போன்றவர்கள். இதுநாள் வரை நான் ஒரு ஈ எறும்புக்கு கூட தீங்கு நினைக்காதவன். அப்படி இருக்கையில் உங்களை நான் ஏன் ஏமாற்றப் போகிறேன்? என்னுடைய வாழ்வாதாரமே அந்த நிலம்தான். அதை கேட்டால் நான் என்ன செய்வேன் என்று அவர்களின் காலில் விழுந்து கதறி அழுதார். ஐயா, அழுது புலம்புவதால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த பணம் எங்களின் ஒரு வருட உழைப்பு. நாங்கள் கேட்டதை தந்துவிட்டால் உங்களை விட்டு விடுகிறோம். இல்லை என்றால் மன்னரிடம் அழைத்து செல்வதை விட வேறு வழி இல்லை என்று அந்த பெரியவரை மன்னரிடம் அழைத்து சென்றனர். இவர்களின் பிரச்சனைகளை கேட்ட மன்னர் அந்த பெரியவரை பார்த்து, ஐயா பெரியவரே, தவறையெல்லாம் உங்கள் பக்கம்தான் உள்ளது. நான்கு பேரும் சேர்ந்து வந்து கேட்டால்தானே அந்த பணத்தை நீங்கள் கொடுத்திருக்க வேண்டும். அது அவர்கள் கடல் கடந்து சம்பாதித்த அவர்களின் ஒரு வருட உழைப்பு. அதை ஈடு செய்ய உங்களின் நிலத்தை அவர்களுக்கு கொடுப்பதுதான் முறை என்று தீர்ப்பளித்தார். அரசனின் இந்த தீர்ப்பை கேட்டு அந்த பெரியவர் கதறி அழுதார். அரசே, என்னுடைய வாழ்க்கையே அந்த நிலம்தான். என்னுடைய இடத்திலிருந்து கொஞ்சம் யோசித்து தீர்ப்பு கூறுங்கள் என்று கெஞ்சினார். ஆனால் அரசர் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் சென்று விட்டார். தன் நிலத்திற்கு சென்ற அந்த பெரியவர் நிலத்தை கட்டி அணைத்து கண்ணீர் விட்டபடியே, இறைவா, நல்லவர்களை காப்பாற்றுவாய் என்று கதைகளில் கேட்டிருக்கிறேன். அது கதைகளில் மட்டும்தானா? உண்மையில் நீ நல்லவர்களை இப்படித்தான் சோதிப்பாயா என்று சத்தமாக கேட்டுவிட்டு பக்கத்தில் இருந்த ஒரு கோவிலில் அழுது கொண்டே படுத்திருந்தார். அப்போது தூரத்தில் பிரகாசமாக ஒரு உருவம் தன்னை நோக்கி வருவதை அந்த பெரியவர் திகைப்போடு பார்த்து கொண்டிருந்தார். அருகில் வர வர ஒரு துறவியின் உருவம் தெரிவதை பார்த்து அவரை எழுந்து நின்று வணங்கினார். ஐயா பெரியவரே, இந்த நேரத்தில் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டதும் நடந்தவற்றை எல்லாம் அந்த துறவியிடம் கூறினார். கடவுள் என்று ஒருவர் இருப்பது உண்மை என்றால் எனக்கு நியாயம் கிடைக்கட்டும் என்று புலம்பியபடி உறங்கிப் போனார். துறவியின் உருவத்தில் இருந்த இறைவன் அந்த பெரியவரை பார்த்து, நிச்சயம் நான் நல்லவர்களுக்கு நல்லதை மட்டுமே செய்வேன் என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டார். மறுநாள், அரசே, உங்களை சந்திக்க துறவி ஒருவர் வந்திருக்கிறார் என்று காவலாளி கூற உடனே அவரை அழைத்து வரும்படி உத்தரவிட்டார். துறவியை பார்த்து அரசன் வணங்கி நிற்க, துறவியோ அரசனை பார்த்து கோபமாக, அரசே, நீ நீதி தவறிவிட்டாய். ஒருவனுக்கு நீதி வழங்கும் போது இருவரின் இடத்திலிருந்தும் ஆராய வேண்டும். ஒருவன் பொருளை இழந்து விட்டான் என்று இழந்தவன் பக்கம் மட்டுமே நின்று நீதியை ஆராயக்கூடாது. அப்படி செய்தால் அநீதிதான் வெல்லும், நீதி மடிந்துவிடும் என்று துறவி கூறியதும் அரசனுக்கு புரிந்துவிட்டது. உடனே அந்த மூன்று நபர்களையும் அந்த பெரியவரையும் அரண்மனைக்கு அழைத்து வர அரசன் உத்தரவிட்டான். குருவே, இவர்கள் நண்பர்கள் நான்கு பேர் சம்பாதித்த பணத்தை இவரிடம் கொடுத்து நாங்கள் நான்கு பேர் ஒன்றாக வந்து கேட்டால் மட்டுமே தர வேண்டும் என்று கூறியிருக்க, அந்த பெரியவரோ இவர்களில் நண்பன் ஒருவன் மட்டுமே தனியாக வந்து கேட்க பணப்பையை தந்துவிட்டார். அப்படி பார்க்கையில் இவர் மீதுதானே தவறு என்று அரசன் கேட்டான். அரசே, உங்கள் விசாரணையின் அடிப்படையில் பார்த்தால் நான்கு பேர் வந்து கேட்டால் தானே பணப்பையை தர வேண்டும். இப்போது மூன்று பேர் தானே வந்து கேட்கிறார்கள். இன்னொருவனை அழைத்து வந்து அவரிடம் பணத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று துறவி கூறியதும் அந்த வாலிபர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். உடனே அந்த வாலிபர்களில் ஒருவன், அரசே, அந்த பணம் எங்களுக்கு முக்கியமில்லை, எங்களுக்கு அந்த நிலம்தான் முக்கியம் என்று உளறிவிட்டான். அரசருக்கு இப்போது இவர்களின் மீது சந்தேகம் வந்தது. உடனே சிறை அதிகாரியை அழைத்து அவர்களை விசாரிக்கும் விதத்தில் விசாரிக்கும்படி உத்தரவிட்டான். விசாரணையின் முடிவில், நாங்கள் தான் எங்கள் நண்பர்களில் ஒருவனை அந்த பணத்தை வாங்கிக் கொண்டு செல்லும்படி கூறினோம். அதை காரணமாக வைத்து புதையல் நிறைந்திருக்கும் அந்த பெரியவன் நிலத்தை அபகரிக்க நினைத்தோம் என்று உண்மைகளை கூறிவிட்டார்கள். உடனே அவர்களை சிறையில் அடைக்குமாறு அரசன் உத்தரவிட்டான். அந்த பெரியவரின் காலில் விழுந்து அரசன் மன்னிப்பு கேட்டான். ஐயா, கடவுள் நல்லவர்களை காப்பாற்ற கதைகளில் மட்டுமல்ல நேரிலும் வருவார் என்பதை புரிந்து கொண்டீர்களா என்று துறவி கேட்க, ஆமாம் என்று கண்ணீர் மல்க நன்றி கூறிவிட்டு தன் புதையல் நிறைந்த நிலத்திற்கு ஒரு செல்வந்தனாக பயணப்பட்டார். குருவே, முதலில் என்னை மன்னித்து விடுங்கள். எப்படி நீதி வழங்க வேண்டும் என்று எனக்கு தெளிவாக புரிய வைத்தீர்கள். என்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்ற குழப்பத்துடனே வாழ்ந்து வருகிறேன். அதனால்தான் சில சமயங்களில் இதுபோன்ற தவறுகளை செய்து விடுகிறேன். நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள என்னால் முடியவில்லை என்று அரசன் வருந்தினான். அரசே, உனக்கு நான் ஐந்து ரகசியங்களை கூறுகிறேன்.
எப்போதும் அதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்ற சந்தேகம் உனக்கு தோன்றாது. முதல் ரகசியம், உண்மையான அன்புடன் பழகுபவர்கள் எதற்காகவும் எந்த காரணத்திற்காகவும் தங்களை பற்றி எதையும் உங்களிடம் மறைக்க மாட்டார்கள். சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் உங்களிடம்தான் முதலில் கூறுவார்கள். அப்படி எல்லாவற்றையும் மறைப்பவர்கள் உங்களிடம் எதையோ எதிர்பார்க்கிறார்கள் என்று அர்த்தம். இரண்டாவது ரகசியம், உங்களிடம் போலியாக இருப்பவர்கள் உங்களின் உதவிகளை பெரிதாக நினைக்க மாட்டார்கள். நேரத்திற்கு தகுந்தபடி மாறிக்கொண்டே இருப்பார்கள். தங்களுக்கு ஏதேனும் ஆபத்து வருவது தெரிந்தால் உங்களை அதில் சிக்க வைக்க சிறிதும் யோசிக்க மாட்டார்கள். மூன்றாவது ரகசியம், உங்களிடம் பெரும்பாலும் பொய்களை மட்டுமே பேசுவார்கள். அவர்கள் பேசுவது பொய் என்று தெரியும் போது அதை மறைக்க இன்னொரு பொய்யை எளிதாக கூறுவார்கள். உங்களிடம் தனக்கு தேவை இருக்கிறதா இல்லையா என்று யோசித்துவிட்டே பழகுவார்கள். நான்காவது ரகசியம், காரணமே இல்லாமல் அடிக்கடி உங்களை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் உங்களை முன்னால் விட்டு பின்னால் குறை கூறுவார்கள். உங்களின் திறமைகளை பார்த்து பொறாமைப்படுவார்கள். உங்களிடம் இருக்கும் நிறைகளை விட குறைகளையே அதிகம் விரும்புவார்கள். ஐந்தாவது ரகசியம், எப்போதும் வாய்ப்பேச்சால் மட்டுமே தன் திறமைகளை காட்டுவார்கள். ஆனால் செயலில் எந்த திறமையும் இருக்காது. மற்றவர்கள் நம்பிக்கையோடு கூறிய ரகசியத்தை எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்வார்கள். இது போன்ற குணங்கள் கொண்டவர்களை அடையாளம் கண்டுகொண்டால் போதும், நீ எப்போதும் யாரிடமும் ஏமாற மாட்டாய் என்று அரசனுக்கு ஆசிகளை வழங்கிவிட்டு துறவி மாயமானார்.